இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், ஏதோ உன் மேலே உள்ள கோவத்தில் புத்தி கெட்டு போய் உன்னை மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டேன், என்னை மன்னிச்சிரு தீபா, இந்த விஷயத்தை அத்தைக்கிட்டையும் முக்கியமாக என் புருஷன்கிட்ட சொல்லிடாத, அப்படி மட்டும் தெரிஞ்சுன்னா என்னை கண்டிப்பாக வீட்டை விட்டே அமுச்சு விட்டுருவாங்க, என் வாழ்க்கையே போயிடும், ப்ளீஸ் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. இதெல்லாம் வெளியிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்களையா, எல்லாருமே வந்துட்டு ஷாக்காகி போய் பார்க்குறாங்க. அடிப்பாவி, நீயா இப்படி ஒரு காரியத்தை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு கீதா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இத்தனையும் பண்ணிட்டு எப்படி தான் இவ்வளோ நாள் ஒன்றும் பண்ணாத மாதிரி இந்த வீட்டிலே வந்துட்டு சகஜமாக நடமாடிட்டு இருந்திருக்க, சே இவ சாதாரண ஆளு கிடையாது, இவ பக்கா ஃப்ராடு போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுறது, ஆனால் நான் சொல்ல மாட்டேன், நீயே உன் வாயால் எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டேயே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் நீயே எல்லாத்தையும் வந்துட்டு வாக்கு மூலமாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேயே, கார்த்திக் சாருக்கு ஆரம்பத்துலேருந்து உன் மேலே சந்தேகம், அதை கிளியர் பண்ணுறதுக்காண்டு தான் என்ன தீபாவா இங்கே ஆக்ட் பண்ண அமுச்சு விட்டார், நான் கீதா தான் தீபா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கெட்டெல்லாம் வந்துட்டு பிரிக்கிறாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்க பத்திரிக்கையா, அந்த நிலைமை தான் இப்போ உனக்கும், எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இருக்காது, நான் கீழே வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ வரலனா என்ன, கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே மேலே வந்து உனக்கு பூஜை போட போகிறாங்க, ஒழுங்கா வா அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வரமாட்டேன், என்னை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, வாடி நீ பண்ண தப்புக்கெல்லாம் இதுதான் உனக்கு தண்டனை, எப்படி இப்படியெல்லாம் உனக்கு யோசிக்க தோணுது, ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு கீழே இழுத்துட்டு வர்றாங்க. கீழே எல்லாருமே வந்துட்டு ரெடியாக இருக்காங்க ஐஸ்வர்யாவுக்கு வந்துட்டு நலங்கு வைக்கிறதுக்காக. அது மாதிரி ஐஸ்வர்யா வந்துட்டு பயந்து பயந்து வந்து நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி என்னை மன்னிச்சிருங்க கார்த்தி, தெரியாமல் பண்ணிட்டேன், நான் பண்ணது தப்பு தான், என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு கோபத்திலே வேகத்திலே அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க கார்த்தி, ப்ளீஸ் கார்த்தி, அத்தை நீங்களாவது சொல்லுங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, விறுவிறுன்னு அருண் வந்துட்டு ஐஸ்வர்யா கன்னத்திலே அடிக்கிறாங்க பலார்னு. எப்படி தான் உனக்கு இப்படியெல்லாம் செய்ய மனசு வந்துச்சோ, உன்ன மாதிரி அவளும் ஒரு பொண்ணு தானே, அவளுக்கு போய் இப்படி ஒரு காரியத்தை பண்ண நீலாம் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அம்மா, இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி விடுங்கம்மா, இனிமேல் நான் உனக்கு புருஷன் இல்லை, நீ எனக்கு பொண்டாட்டியும் கிடையாது அப்ச்சி அப்படின்ற மாதிரி வந்துட்டு அருண் சொல்லிடுறேன். என்னங்க இப்படியெல்லாம் சொல்லாதீங்கங்க, அவள் வந்துட்டு நான் கர்ப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் மாட்டி விட்டா, அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மாவே ஜெயிலுக்கு அமுச்சு விட்டா, அந்த கோவத்தில் தாங்க நான் அப்படி பண்ணிட்டேன், இனிமேல் அப்படி பண்ணவே மாட்டேன், இந்த ஒரு டைம் என்னை மன்னிச்சு விட்டுருங்க அத்தை, அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி அத்தை நொத்தனு, அவனே வந்துட்டு பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டான், நீ எனக்கு மருமகளே கிடையாது, இப்பேற்பட்ட பாவி என் வீட்டில் நிற்கிறதையே அசிங்கம் நான் நினைக்கிறேன், ஒழுங்கா நீ வீட்டை விட்டு வெளியில் போயிடு போ, என் கண்ணு முன்னாடி நிற்காத அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி சொல்லுங்க அத்தை, தீபாக்கு இவ கொஞ்சம் நஞ்ச கெடுதலாக பண்ணியிருக்கா, பாவம் அந்த பொண்ணு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போச்சு, தீபாவை இருக்கவும் தான் பொறுத்துக்கிட்டு இருந்தா, நானும் இருந்தானா இவளை அன்னைக்கே உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மைதிலி சொல்கிறாங்க, இவளை மனுஷியே கிடையாது, இவளெல்லாம் எந்த நேரத்தில் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக எடுத்துகிட்டு வந்தாங்களோ தெரியல, வந்ததுலேருந்து உடம்பெல்லாம் விஷமாக இருக்கு, சீ தீபா பாவம் இவளால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னது. இந்த திக்கா வந்துட்டு தீபாவோட அப்பா சொல்கிறாங்க, ஏமா ஏமா என் பொண்ணு வந்துட்டு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாருக்குமே வந்துட்டு நல்லதாம்மா நடக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பா, யாருக்குமே வந்து துரோகம் பண்ணது கிடையாது. அவளை போய் மலையிலேருந்து தள்ளி விடுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? இங்கே பாரு, நான் இன்ன வரைக்குமே யாருக்கிட்டையும் வந்துட்டு கோவமாக பேசுனது கிடையாது, சாபம் விட்டது கிடையாது. ஆனால் இப்போ நான் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், நீ வந்துட்டு நல்லாவே இருக்க மாட்ட. என் மகளை வந்துட்டு அழிக்கணும்னு நினச்சல, நீ வந்துட்டு நாசமாக தான் போவ, அதை என் கண்ணால் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, அத்தை அத்தை விட்டுருங்க அத்தை, இந்த ஒரு டைம் விட்டுருங்க அத்தை, கார்த்தி இந்த ஒரு டைம் என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், அண்ணி நீங்கள் பண்ணது வந்துட்டு மன்னிப்பு கிடையாது, குற்றம். உங்களுக்கு எத்தனை தடவை தான் வந்துட்டு மன்னிக்கிறது? இந்த தடவை வந்துட்டு தீபாவோட வாழ்க்கையை அழிக்கிறேன்னு சொல்லி நீங்களே உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு அழிச்சுக்கிட்டீங்க, இனி ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி இவகிட்ட என்ன பேச்சு, ஒழுங்கா போலீஸ் கால் பண்ணு, அவங்க வந்து இழுத்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் சரவணனுக்கு ஆல்ரெடி கால் பண்ணிட்டேன், அவர் வந்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னதும் போலீஸா வேணாம் வேணான்னு அழுகுறாங்க. அதே சமயத்தில் சரவணனும் வர்றாங்க. வந்ததுமே அபிராமி வந்துட்டு என் மூஞ்சிலே முழிக்காத போயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல ஆள் ஆளுக்கு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கான்ஸ்டபிள் வந்துட்டு கையிலலாம் விளங்க மாட்டேன், அத்தை ப்ளீஸ் அத்தை சொல்லுங்க அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி காலெல்லாம் விழுகிறாங்க. சி என் காலை தொடாத, நீ தொட்டாலே அது பாவம்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அபிராமி திட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம்பிடிக்க சரவணனும் கோவம் வந்துடுது. ஏய் ஒழுங்கா வர்றையா இல்லையா, நீ அந்த துங்கா கூட சேர்ந்து எவ்வளோ கோல்மால் தனம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு கார்த்திக்கு நல்லாவே தெரியும், பொம்பளையா இருக்கான்னு பார்க்க, இல்லாட்டின்னு வச்சுக்கோ தூக்கு போட்டு மிதிச்சிடும், ஒழுங்கா வா அப்படின்னு சொல்ல விறு விறுன்னு ஐஸ்வர்யா கையை பிடிச்சி இழுத்துட்டு போக அவ வந்துட்டு விடுங்க என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையா நீ ஜெயிலுக்குள்ள அமுச்சு விடுற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி முறைச்சு பார்த்த மாணிக்கே ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து வந்துட்டு இந்த திக்க வந்துட்டு இவ்வளோ தப்பையும் பண்ணிட்டு நம்ம கூட எவ்வளோ வந்துட்டு நல்லா பேசிகிட்டு இருந்திருக்கா, இவ இப்படி பண்ணுவா நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, இங்கிட்ட தீபாவோட அப்பா மாப்பிள்ள என் பொண்ணு கிடச்சிட்டான்னு சொன்னதும் நாங்கள் எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்பட்டு தெரியுமா, இப்போ எல்லாமே வந்துட்டு இல்லைன்னு ஆகி மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிற்கிற மாதிரி இருக்கே மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக தீபா வந்துட்டு அந்த கச்சேரிக்கு பாட வருவாங்க, சக்தி கூப்பிட்டு வருவாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஒன்று வீட்டில் எல்லாரும் ச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சோகத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ஐஸ்வர்யாவை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு போய் ஜெயிலுக்குள்ளே வந்துட்டு அடைக்கிறாங்க. திடீர்னு வந்துட்டு சரவணனுக்கு ஒரு ஃபோன் வருது. விறுவிறுன்னு கான்ஸ்டபிளை வந்துட்டு ஐஸ்வர்யாவை பார்த்துக்க சொல்லி கிளம்பிடுறாங்க. அப்போ துங்கா வந்துட்டு அந்த இடத்துக்கு வர்றான். நான் ஒரு நிமிஷம் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஏட்டா ஏட்டா கேட்க, சார் வெளியில் போயிருக்காங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போயிடு அப்படின்னதும் சரி சார் வர்றதுக்கு முன்னாடி போய் பேசுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அமுச்சு விடுறாங்க. துங்காவும் ஐஸ்வர்யா வந்துட்டு பேசிக்கிறாங்க. என்ன மேடம் உங்களுக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரி சொல்ல, சரியா என்னமோ தியாகம் பண்ணி நாட்டு விடுதலைக்காக போராடி ஜெயிலுக்குள்ளே எடுக்கிற மாதிரி இவங்களுக்கு இந்த நிலைமைன்னு இவங்க ஃப்ராடு வந்துட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த கீதாவும் கார்த்தியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த கீதா உங்கள் வாழ்க்கையில் விளாண்டாலா அவள் எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை கலப்பாமல் விட மாட்டாவோல அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்ல, அதுக்கு வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, சார் எனக்காக நீங்கள் ஒன்று பண்ண முடியுமா, அந்த கார்த்தி வந்துட்டு துடி துடிக்கணும், அதுக்கெல்லாம் ஒரே வழி தீபாவை கொல்லணும், தீபா அந்த கச்சேரிக்கு பாட வரக்கூடாது, நீங்கள் தான் அவள் கதையை முடிக்கணும், அந்த கார்த்தி தீபா இல்லாமல் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்கிட்டே வந்துட்டு கீதாவை கடத்திட்டு போயிட்டாம்ல, வந்து அவனை நான் விடவே மாட்டேன், கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் பிளானை நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துங்கா அங்கேருந்து கிளம்ப, கார்த்தி தீபா இல்லாமல் நீ அணு அணுவாக சித்திரவாதப்பட்டு சாகணும், இனிமேல் அந்த வீட்டுக்கு போனாலும் என்னை உள்ளே விட மாட்டாங்க, நல்லாவே தெரியும், என் புருஷன் என்னை வெட்டியே கொன்றுவான், இதுதான் என் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு, ஆனால் நீ நல்லா இருக்கக்கூடாது, என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்ற மாதிரி வெறி பிடிச்ச மாணிக்கு நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.